மீட் தர்மட் அட் பிஜிபி மரன் கிங்டம் டுவெல்த் டில் மே தேர்ட்டி டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் மத்தியகளுக்கு பிரச்சனை என்பது யாராலும் தீர்த்து வைக்க முடியாத சிக்கல்கள் நிறைந்த ஒரு பிரச்சனை என்பது அனைவருக்கும் தெரியும் ஒற்று பிரச்சனை ஒரு பக்கம் தீர்ந்து கொண்டு செல்ல மற்றொரு பிரச்சனை புதிதான வேறொரு பக்கத்தில் இருந்து திடீரென்று விடும் ஏன் என்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அந்த மக்களின் மதம் மரபணு என்பன ஒரு முக்கிய காரணமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது ஆனால் உண்மையிலேயே மத்திய கிழக்கில் உள்ள சமூக கூட்டங்களின் வரலாற்றை எடுத்து நோக்கினால் அவர்கள் ஒருவருடன் மற்றவர் பின்னிப்பிணைந்த பல சம்பவங்களை காணக்கூடியதாக இருக்கிறது இஸ்ரேல் யூதர்கள் முதற்கொண்டு மத்திய கிழக்கில் உள்ள நாடுகள் சமூக கூட்டங்கள் தொடர்பான சில சுவாரஸ்யமான தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம் யூதர்கள் தாங்கள் கடவுளால் வேறுபெரிக்கப்பட்ட மக்கள் என்றும் கடவுளால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்றும் கூறுகின்றார்கள் மத ரீதியாக அது அவர்களது நம்பிக்கையாக இருக்கலாம் ஆனால் மரபணு ரீதியாக யூதர்கள் என்பவர்கள் ஈராக்கின் வழிவந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது யூதர்களின் முப்பிதா என்று கூறப்படுகின்ற ஆபிராம் ஊர் என்கின்ற ஒரு இடத்தில் இருந்து குடும்பம் சகிதமாக கிளம்பி அந்த நேரத்தில் காணான் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய இஸ்ரேலுக்கு வந்தவர் என்று யூதர்களின் புனித நூலான தோரா கூறுகின்றது இஸ்ரேலின் முப்பிதாவான ஆபிராமின் சொந்த இடமான ஊர் என்கின்ற பிரதேசம் தற்போதைய ஈராக்கில் இருக்கின்றது இன்றைக்கும் அந்த ஊர் என்கின்ற பிரதேசம் ஈராக்கில் டெல் எல் முக்வாயார் என்கின்ற பெயரில் இருக்கின்றது அதாவது தற்பொழுது இஸ்ரேல் என்று அழைக்கப்படுகின்ற பிரதேசத்திற்கு ஈராக்கில் இருந்து வந்த ஆபிராமின் வழி தோன்றல்கள்தான் யூதர்கள் ஈராக்கில் இருந்து வந்த ஆபிரகாமின் ஒரு பேரனின் பெயர் இஸ்ரவேல் இந்த இஸ்ரவேலின் பரம்பரைதான் தற்போதைய யூதர்கள் என்றும் இஸ்ரேலியர்கள் என்றும் அழைக்கப்படுகின்ற சமூக கூட்டத்தவர்கள் ஆக இஸ்ரேலிய யூதர்களின் பூர்வீகம் ஈராக் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நேரத்தில் இஸ்ரேலில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இஸ்ரேலில் மரபணு பரிசோதனை அதாவது டிஎன்ஏ டெஸ்ட் செய்வதற்கு தடை இருக்கின்றது இஸ்ரேலில் டிஎன்ஏ பரிசோதனை செய்வது சட்டவிரோதமானது ஏன் என்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்கள் கூறி வருகின்ற விமர்சகர்கள் ஒரு காரணத்தை கூறுகின்றார்கள் இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் பரிசோதனைகள் செய்யப்பட்டு அதன் முடிவுகள் மக்களின் மரபணுக்களுடன் ஒத்து போய்விட்டால் யூதர்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்கின்ற கோட்பாடு வரவேற்று போய்விடும் அவர்கள் மத ரீதியாகத்தான் வேறுபட்டவர்களே தவிர இன ரீதியாக அல்ல என்பது நிரூபணமாகிவிடும் இந்த அச்சம் காரணமாகவே இஸ்ரேலில் மரபணு பரிசோதனைகள் தடை செய்யப்பட்டுள்ளன என்று விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வருகின்றது கிறிஸ்தவுக்கு முன் தொள்ளாயிரமாம் ஆண்டளவில் இஸ்ரேல் என்று தற்பொழுது அழைக்கப்படுகின்ற பிரதேசம் இரண்டு ராஜ்யங்களாக இருந்தன ஒன்று இஸ்ரேல் ராஜ்யம் மற்றையது யூதா ராஜ்யம் இஸ்ரேலின் பத்து கோத்திரங்களை அடிப்படையாக வைத்த இஸ்ரேல் ராஜ்யம் தற்போதைய இஸ்ரேலின் வடக்கு பிரதேசத்திலும் யூதா மற்றும் பெஞ்சமின் கோத்திரங்களை அடிப்படையாக கொண்ட யூதியா ராஜ்யம் ஜெருசலேமிலும் இருந்ததாக வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன இந்த இரண்டு ராஜ்யங்களுமே ஒரு காலகட்டத்தில் தற்போதைய ஈரான் ஈராக் சிரியா போன்ற தேசங்களினால் ஆக்கிரமிக்கப்பட்டன கிறிஸ்தவக்கு முன் எழுநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டளவில் இஸ்ரேல் ராஜ்யம் ஆக்கிரமிக்கப்பட்டு இஸ்ரேலில் இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அசிரியாவுக்கு பரமந்தமாக சிறைப்பிடித்து கொண்டு செல்லப்பட்டார்கள் தற்போதைய ஈராக்கின் வடபகுதியும் துருக்கியின் தென்கிழக்கு பிரதேசமும் ஈரானின் வடமேற்கு பிரதேசங்களில் சிலவும் தற்போதைய சிரியாவின் வடகிழக்கு பிராந்தியமும் இணைந்த ஒரு பிரதேசம்தான் அந்த காலகட்டத்தில் அழைக்கப்பட்டது என்பது அசிரியாவின் தலைநகராக இருந்தது கிறிஸ்தவுக்கு முன் அறுநூற்றி ஐந்தாம் ஆண்டு அதாவது ஜெருசலேம் பபிலோனியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது ஜெருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டு ஜெருசலேமில் இருந்த யூதர்கள் பபிலோனுக்கு அதாவது தற்கால ஈராக்கிற்கு நாடு கடத்தப்பட்டார்கள் இதில் சுவாரஸ்யமான விடியம் என்னவென்றால் ஈராக்கிற்கு நாடு கடத்தப்பட்ட யூதர்களை எழுபது வருடங்கள் கழித்து விடுவித்த நாடு ஈரான் ஈராக்கின் பபிலோனிய ராஜ்யத்தை ஈரானிய பேர்சிய ராஜ்யம் தோற்கடித்ததைத் தொடர்ந்து பபிலோனில் அடிமைகளாக சிறையிருந்த யூதர்கள் பேர்சிய ஆட்சியின் கீழ் வர மன்னன் அதாவது ஈரானிய மன்னன் விடுதலை வழங்கினான் அந்த மன்னன் யூதர்களுக்கு விடுதலை வழங்கியது மட்டுமல்ல யூதர்களின் தேவாலயத்தை மீண்டும் அவர்கள் ஜெருசலேமில் கட்டுவதற்கும் உதவிகள் புரிந்தான் யூதையாவை பாரசீக சாம்ராஜ்யத்தின் ஒரு மாகாணமாக மாற்றி அதனை யூதர்களே நிர்வகிப்பதற்கான வழிவகைகளையும் செய்து கொடுத்தான் யூதர்களுடைய வரலாற்றில் அவர்கள் மத்தியில் ஒரு பெரிய மரவளர்ச்சி ஏற்பட்ட காலம் என்று ஈராக்கிலும் ஈரானிலும் அவர்கள் சிறையிருந்த அந்த காலப்பகுதியைத்தான் கூறுகின்றார்கள் தற்பொழுது பாவனையில் உள்ள ஹிப்ரு எழுத்து வடிவம் யூதர்கள் ஈராக்கில் சிறையிருந்த காலத்தில் அங்கு இடம்பெயர்ந்திருந்த யூத அறிஞர்களால் மீள வடிவமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது தேவாலயத்தை மாத்திரம் மையப்படுத்திய இஸ்ரேலியர்களுடைய வழிபாட்டு முறை மறைந்து தற்பொழுதுள்ள ஜூடிசம் குருவான காலப்பகுதி யூதர்கள் ஈராக்கில் சிறையிருந்த காலப்பகுதிதான் என்றும் சில ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள் அதுவரை யூதர்கள் மத்தியில் இருந்து வந்த பன்னிரண்டு கோத்திர முறைமைகள் வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கி அனைவருமே ஒரே யூத இனத்தவர் என்று அழைக்கப்பட ஆரம்பித்த காலப்பகுதியும் அது என்றுதான் கூறப்படுகின்றது ஜூயிஷ் டயஸ்போரா அதாவது புலம்பெயர்ந்த யூதர்கள் தமது தேசத்தின் விடுதலை கருதி புலம்பெயர் தேசங்களில் செயற்பட ஆரம்பித்த முதலாவது சந்தர்ப்பம் என்றும் அந்த சிறையிறப்பு காலப்பகுதியையே கூறுகின்றார்கள் இஸ்ரேலியர்கள் அசிரியாவிலும் பபிலோனியாவிலும் இடம்பெயர்ந்திருந்த காலங்களில் அந்த பிராந்தியங்களில் அப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருந்த அரேபிய மொழியையே பேச வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு உருவாகியிருந்தது அவர்கள் மீண்டும் இஸ்ரேல் திரும்பிய போது அவர்கள் தொடர்ச்சியாக அரேமிய மொழியையே பேசியதாகவும் யூதர்களின் தாய்மொழியான ஹீப்ரு என்பது பண்டைய புத்தகங்களை மொழிபெயர்ப்பதற்கு மாத்திரமே பயன்பட்டதாகவும் கூறப்படுகின்றது இன்றைக்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னர் இயேசு கிறிஸ்து இஸ்ரேலில் வாழ்ந்த காலங்களில் இயேசுவும் இந்த அரேமிய மொழியையே பேசியதாகவும் கூறப்படுகின்றது பைபிளில் மற்றும் போன்ற புத்தகங்கள் இந்த அரேமிய மொழியிலேயே எழுதப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது அதே போன்று பின்னரான அப்போஸ்தலர்கள் காலத்திலும் எழுதப்பட்ட பைபிளின் அத்தனை புத்தகங்களும் சுவிசேஷங்களும் கடிதங்களும் கிரேக்க மொழியிலேயே எழுதப்பட்டிருந்தனவே தவிர யூதர்களின் தாய்மொழியான ஹிப்ரு மொழியில் எழுதப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நேரத்தில் யூதர்களும் ஆரம்பகால இஸ்லாமியர்களும் சம்பந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் இன்றைய காலகட்டத்தில் நான் கூற இருக்கின்ற இந்த காரியம் மிகவும் உணர்ச்சிகரமான சம்பவமாக அமைந்துவிடும் என்பதால் பிரித்தானியா எகிப்து மற்றும் துருக்கி போன்ற நாடுகளில் உள்ள மூன்றிற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மதம் சார்ந்த முக்கியஸ்தர்களிடம் உறுதிப்படுத்திவிட்டுத்தான் அந்த சம்பவத்தை இங்கு பதிவிடுகின்றேன் முஸ்லிம்களின் இறை தூதரான முகமது நபி அவர்கள் உண்மையிலேயே ஒரு இறை தூதர் தானா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அவரை யூத மத தலைவர்களிடம் பரிட்சித்ததாக பதிவுகள் கூறுகின்றன அப்படி ஒரு சம்பவம் நடந்ததை இஸ்லாமிய மத தலைவர்களும் ஒப்புக்கொள்ளவே செய்கின்றார்கள் இந்த விடிகம் சம்பந்தமான ஏராளமான வரலாற்று பதிவுகளும் இருக்கின்றன கிறிஸ்தவம் குருவாகி சுமார் ஐநூறு வருடங்களின் பின்னர் தான் இஸ்லாமிய மார்க்கம் குருவானது இஸ்லாமிய மார்க்கத்தை உருவாக்கியவர் இறை தூதர் முகமது நபியவர்கள் இறை தூதர் முகமது அவர்களுக்கு திருக்குரான் அருளப்பட்டு அவர் தொழுகை போதனைகள் என்று புறப்பட்ட காலகட்டத்தில் அரேபியர்கள் அவர் மீது கோபம் கொண்டு அவர் மீது தாக்குதல்கள் எல்லாம் நடாக்க தலைப்பட்டார்கள் அந்த நேரத்தில் அரேபியா முழுவதும் சிறிய சிறிய தெய்வங்களை விக்கிரகங்களைத்தான் வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள் முகமது நபி கூறிய ஏகதை வச்சி அவர்களுக்கு புரியவே இல்லை கடவுளுக்கு உருவம் கிடையாது என்று நபி அவர்கள் கூறியதும் அவர்களுக்கு விளங்கவில்லை அந்த காலகட்டத்தில் இரண்டு முக்கிய மதங்கள் அந்த பிராந்தியத்தில் பிரபலியமாகக் கொண்டிருந்தன ஒன்று கிறிஸ்தவம் யூத மதம் கிறிஸ்தவ மதம் கத்தோலிக்க திருச்சபையால் கிறிஸ்துவை கடந்து மாதா புனிதர்கள் என்று பல தெய்வங்களை வழிபடுகின்ற ஒரு மதமாக மாறிவிட்டிருந்தது ஆனால் முகமது நபி கூறிய ஏக தெய்வ வழிபாட்டு முறையைத்தான் யூதர்கள் அந்த காலத்தில் கடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள் உருவ வழிபாடும் யூதர்கள் மத்தியில் இருக்கவில்லை அத்தோடு முகமது நபியவர்கள் கூறிய இறை தூதர்கள் அனைவருமே யூதர்கள்தான் முகமது நபி கூறிய இறை தூதர்கள் பற்றிய பதிவுகள் யூதர்களின் தோறாமில் தான் இருந்தன அதனால் ரஃபீக்கள் என்று அழைக்கப்படுகின்ற யூத மத போதகர்களிடம் முகமது நபி அவர்கள் கூறுகின்ற விடயங்கள் உண்மைதானா அவர் உண்மையிலேயே ஒரு இறை தானா என்று பரிசீலிக்கும்படி அவர்கள் கேட்டுக்கொண்டதாக வரலாறு கூறுகின்றது இஸ்ரேல் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளை மையப்படுத்திய ஏராளமான சுவாரஸ்யமான வரலாற்றுச் சம்பவங்கள் இன்னும் நிறைய இருக்கின்றன மற்றொரு சந்தர்ப்பத்தில் அவை பற்றி pe parpo மீட் at அட் Marine Kingdom கிங்டம் April டுவெல்த் டில் மே 31st தௌசண்ட் குறைந்த விலை நிறைந்த தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்